அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மை மட்டுமல்லாது நம்முடைய குடும்பத்தினரின் தலை விதியையும் மாற்றி அமைத்து நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் பதில் கொடுக்கக்கூடிய அற்புதமான 10 சிறந்த திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். வெறும் 10 வரி தான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு புனித நாளான வியாழக்கிழமையில் இருக்கும் மக்ரீபுக்கு பிறகு இந்த 10 திக்ரையும் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றை எடுத்து நம்ம துஆ கேட்டாலே நம்முடைய தேவைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். இந்த 10 திக்ருக்குமே பல சிறப்புகள் இருக்குது. ஓதி அந்த துஆவை முடிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் பதில் கொடுத்த திக்ருகள், அதாவது நபிமார்கள் ஓதிய திக்ருகள், 10 நபிமார்கள் ஓதிய திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு சூழ்நிலையில இருந்து ஓதுனாங்க. அவங்களுடைய துஆவும் மிகப்பெரிய துஆவாக தான் இருந்தது. மிக நெருக்கடியான நேரத்தில் ஓதப்பட்ட துஆக்கள் தான். ஆனால் அல்லாஹ் ஓதிய அடுத்த கணம் அவங்களுக்கு பதில் கொடுத்துருக்கான். நாமும் அதே போல் உள தூய்மையோட உண்மையான ஈமானோடு ஓதணும் அப்படின்னா ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக பதில் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீப்ல இருந்து நீங்கள் இந்த 10 திக்ரையும் நீங்கள் ஓதிட்டு உங்களோட ஆசையை கேளுங்க. கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் உங்களோட குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய தேவையில் நீங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹ் அத்தனை துஆவையும் கபூலாக்குவான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வியாழக்கிழமையில் நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி சொல்வீங்க. அந்த அளவு உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். உண்மையான ஈமானோடு நம்பிக்கையோடு ஒதுங்க. நீங்கள் நம்பிக்கை வைக்கிறதுக்கு தான் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய விதியை மாற்றிக்கொள்ள நினைத்தாலும், கற்பனைக்கு எட்டாத ஆசைகள் கபூலாகணும்னு நினைச்சாலும் இந்த 10 திக்ருகள் போதும். முதல் திக்ரு, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தானா, ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா துஆகத லனா பிஹி, ரப்பனா லா துஸிஅ குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, ரப்பனா அக்ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா, ரப்பனா அஃப்தஹ் பைனனா வ பைன கௌமனா பில் ஹக்கி, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரவ் வ தவஃபனா முஸ்லிமீன், ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் லாலிமீன், ரப்பனா அக்ஃபிர் லீ வலிவாலிதைய வலில் முஅமினீன்.
10வது துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்த ஓ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த ஒகினா அதாபன்னார். இதில் 10 ரப்பனா துஆக்கள் இருக்குது. இந்த 10ல் எதை ஓதி கேட்டாலும் கபூலாகும். அதுலேயும் இந்த 10வது நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்நாளில் அதிக அளவு ஓதியிருக்காங்க. இதை ஒன்றை வச்சு நம்ம துஆ கேட்டாலே நம்மோட அத்தனை தேவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். இந்த 10 திக்ரினுடைய பொருளை நீங்கள் கேளுங்க, அப்போதான் தெரியும் இது எவ்வளவு சக்தி மிகுந்த வார்த்தைகள் அப்படின்னு. முதல் துஆவினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எங்கள் ரப்பே, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே கேட்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறாய். எங்கள் ரப்பே, நாங்கள் மறந்து குற்றம் செய்திருந்தாலும் அல்லது நாங்கள் தவறு செய்திருந்தாலும் எங்களை நீ குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் ரப்பே, எங்களுக்கு எதில் சக்தி இல்லையோ அந்த ஒன்றை எங்களுக்கு சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் ரப்பே, நீ எங்களுக்கு நேர் வழியை காட்டிய பின் எங்கள் இருதயங்களை சருகி விடுமாறு செய்து விடாதே. எங்கள் ரப்பே, எங்களது பாவங்களையும் எங்களது காரியங்களில் வரம்பு மீறி நடந்ததையும் நீ மன்னிப்பாயாக. எங்களுடைய ரப்பே, எங்களுக்கும் எங்கள் சமூகத்தினருக்கும் இடையே நியாயமான தீர்ப்பை வழங்குவாயாக. எங்கள் ரப்பே, எங்கள் மீது பொறுமையை சொரிவாயாக. மேலும் உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக நீ எங்கள் உயிர்களை கைப்பற்றிக் கொள்வாயாக. எங்கள் ரப்பே, எங்களை அநியாயக்காரர்களின் கூட்டத்தினருக்கு சோதனையாக நீ ஆக்கிவிடாதே. இன்னும் உனது கிருபையால் நிராகரிக்கும் கூட்டத்தை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக. எங்கள் ரப்பே, என்னையும் எனது பெற்றோரையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு நடைபெறும் மறுமை நாளில் மன்னித்தருள் புரிவாயாக. எங்கள் ரப்பே, எங்களுக்கு இவ்வுலகில் அழகிய நன்மையையும் இன்னும் மறுமையில் அழகிய நன்மையையும் வழங்கி நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த 10 ரப்பனா துஆவையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதணும். அந்த அளவு இது மகத்துவமான வார்த்தைகள். அல்லாஹ் தாலா ஓதிய நிமிடம் பதில் கொடுத்த வார்த்தைகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமையில் நீங்கள் இந்த ரப்பனா துஆக்களை நீங்கள் வெறும் ஒரு முறை ஓதிட்டு கையேந்தி உங்களோட ஆசைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே மாறணும்னு கேளுங்க. உங்களுடைய பெற்றோருக்காகவும் பிள்ளைக்காகவும் கணவனுக்காகவும் நீங்கள் துஆ கேளுங்க. அல்லாஹ் தாலா விதியையும் மாற்றி அமைத்து உங்கள் குடும்பத்தாரின் விதியையும் மாற்றி அமைத்து நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இது பல நபிமார்களுக்கு பலன் கொடுத்தது. நிச்சயம் நமது துஆவையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொள்வான். இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஜுமா முடிவதற்குள்ளே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துஆவையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொள்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த 10 ரப்பனா துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.